அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பாத். பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வரலாற்றில் நடந்த மிக அழகான ஒரு சம்பவத்தை தான் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஹாரிசா என்ற ஒரு தகப்பன், இவர்களுக்கு ஒரு அழகான ஆண்மகன் பிறக்குகிறான். ஜெயித் என்பதாக அந்த மகனுக்கு பெயர் வைக்கிறார்கள். தகப்பனும் தாயும் மகனை பொத்தி வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய காலம் அது. தங்களினுடைய உறவுகளை சந்திப்பதற்காக வேண்டி அந்த பாலைவனத்தினுடைய மணலில் நடந்து செல்கிறார்கள். அன்றைய அரபு நாட்டிலேயே மிகப்பெரிய சந்தையாக விளங்கியதுதான் உக்கால் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் சந்தை. தங்களினுடைய மகனை அந்த சந்தைக்கு அழைத்துச் செல்கிறார்கள் தாயும் தகப்பனும். தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் தங்களினுடைய மகனின் மீது கொஞ்சம் கவனத்தை தளர்த்துகிறார்கள். மகனை அன்றைய திருடர்கள் ரகசியமாக கடத்தி கடத்தி விடுகிறார்கள். தாயும் தகப்பனும் மகனை உக்காலினுடைய சந்தை முழுவதும் தேடுகிறார்கள். முழு சந்தையும் வியாபாரம் செய்து முடிந்து விட்டது. எல்லோரும் பிரிந்து சென்று விட்டார்கள். ஆனால் தங்களுக்கு பிறந்த அந்த மகனை மட்டும் அந்த சந்தையில் கண்டுகொள்ளவே முடியாத ஒரு சூழல். ஜெயிதை மக்காவிலே திருடர்கள் கொண்டு வந்து ஜெயிதை அடிமையாக விட்டு விடுகிறார்கள். அன்றைக்கு மக்காவிலேயே பெரும் பணக்கார பெண்மணியாக திகழ்ந்தவர்தான் ஹுவைலித் என்பவரினுடைய மகள் ஹதீஜா. அந்த மகனை, அந்த ஆண் மகனை அடிமையாக தனது வீட்டுக்கு காசு கொடுத்து அழைத்து செல்கிறார்கள். காலம் உருண்டோடுகிறது. அந்த ஹதீஜாவும் தனக்கு தேடிய, தனக்கு துணையாக தனக்கு திருமண வாழ்வில் தகுதியான கணவரை தேர்வு செய்கிறார். திருமணம் கணவனும் மனைவியுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஹதீஜா தனது அடிமையாக இருக்கக்கூடிய ஜெயிதை தனது கணவனுக்கு அன்பைய அன்பளிப்பாக அன்பளிப்பு செய்கிறார்.
தனது கணவனினுடைய நிழலிலே அந்த அடிமை பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு புறம் என்றால், மகனை தொலைத்த பெற்றோர்கள் முழு மக்கா முழுவதும் மக்காவிற்கு வெளியிலும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களினுடைய சொந்த நாடு மக்காவை விட்டு தூரமாக இருக்கிறது. ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி அன்றைய யாத்திரிகள் மக்காவை நோக்கி வரக்கூடிய நேரம் தங்களினுடைய மகனை அடையாளப்படுத்தி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். எங்களினுடைய மகன் இப்படி இருப்பான், எங்களினுடைய மகனினுடைய முகம் இவ்வாறு இருக்கும், எங்காவது எங்கள் மகனை நீங்கள் பார்த்தீர்களா என்று யாத்திரிகளிடத்திலும் வியாபாரிகளிடத்திலும் தேடாத நாட்கள் இல்லை, விசாரிக்காத காலங்கள் இல்லை. ஒரு நாள் ஒரு யாத்திரிகள் ஹஜ்ஜை முடித்துவிட்டு திரும்பக்கூடிய நிலையில் அவர்களிடத்தில் பெற்றோர்கள் கேட்கிறார்கள், எங்களினுடைய மகனை எங்காவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? எங்கள் மகன் இப்படி இப்படி இருப்பான். சொன்னார்கள், நீங்கள் சொன்ன அடையாளத்தில் உங்களினுடைய மகனை நாங்கள் மக்காவில் பார்த்தோம் என்று அந்த புனித பயணிகள் பதில் கொடுக்கிறார்கள். உடனடியாக ஹாரிசா, அவரினுடைய மனைவி, அவர்களினுடைய குடும்ப உறவுகள் என்பதாக தங்களினுடைய மகனை நாம் பெற்றுக்கொண்டோம் என்ற மகிழ்ச்சியில் நேராக மக்காவிற்கு வருகிறார்கள். மக்காவில் விசாரித்தால் ஹுவைலிதினுடைய மகள் ஹதீஜாவினுடைய கணவனிடத்தில் உங்களினுடைய மகன் அடிமையாக இருக்கிறான் என்று பதில் கொடுக்கப்படுகிறது. அவரினுடைய குடும்பத்தார்கள் ஹதீஜாவினுடைய கணவனினுடைய வீட்டை தட்டுகிறார்கள். இப்பொழுது கேட்கிறார்கள், எங்களினுடைய மகன் உங்களிடத்தில் அடிமையாக இருப்பதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். நாங்கள் எங்கள் உறவுகளை பார்ப்பதற்காக வேண்டி உக்காலையினுடைய சந்தைக்கு வந்த நேரத்தில் வியாபாரத்தினுடைய அந்த கவனத்தில் எங்கள் மகனை நாங்கள் துளைத்து விட்டோம். காலங்கள் உருண்டோடினாலும் எப்படியாவது எங்கள் மகனை பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசை. இதோ எங்கள் மகன் உங்களுக்கு கீழாக பயணிக்கிறார். எத்தனை தீனாரை நீங்கள் கேட்டாலும், தங்க தீனாரை கேட்டாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களினுடைய மகனை எங்களிடத்தில் நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று அந்த தாயினுடைய உள்ளம் பதறுகிறது. தகப்பனும் பதற்றத்திலே ஹதீஜாவினுடைய கணவரிடத்தில் கேட்கிறார். ஹதீஜாவினுடைய கணவர் அவரினுடைய அடிமை ஜெயிதை அழைக்கிறார்கள். ஜெயிதே, யா ஜெயித், கத் ஹையர்துக இன் ஷி'த், நீங்கள் நாடினால் உங்களினுடைய பெற்றோர்கள் உங்களை நோக்கி வந்திருக்கிறார்கள், ஆதலால் நீங்கள் முடிவு செய்யலாம். உங்களினுடைய தாயை தேர்வு செய்து, உங்களினுடைய தகப்பனை தேர்வு செய்து, என்னிடத்திலிருந்து உரிமையிட்டு உங்களை நான் அவர்களோடு அனுப்பி வைத்து விடுகிறேன். பெற்றோர்களே, எனக்கு எந்த காசும் வேண்டாம். உங்களினுடைய மகன் குழந்தையை இழந்த உள்ளம், ஆதலால் உங்கள் மகன் உங்களோடு வருவதற்கு சம்மதித்தால் எந்த தீனாரும் திருகமும் இல்லாமல் உங்கள் மகனை நீங்கள் அழைத்துச் செல்லலாம் என்று ஹதீஜாவினுடைய கணவர் கூறுகிறார்.
ஜெயிதை அவரினுடைய தகப்பன் ஹாரிசா, அவரினுடைய சிறிய தகப்பன் காப், அவரினுடைய தாய் பாசத்தோடி முத்தமிட்டு அழைக்கிறார்கள். என் பாச மகனே, உன்னை நாங்கள் பல நாட்கள் தேடிவிட்டோம், உன்னை பல இரவுகள் காணாமல் கண்ணீரை கடலாக வடித்து விட்டோம், இதோ உன்னை நாங்கள் பார்த்து விட்டோம், வா எங்களோடி நாம் நம் நாட்டுக்கு பயணம் செய்யலாம் என்று தாயும் தகப்பனும் உறவுகளும் அழைத்த நேரம் அந்த செய்து கூறினார், ஒரு காலம் நான் உங்களோடி வரமாட்டேன். தாய்தான் தகப்பன்தான், ஆனால் உங்களை விடவும் எனக்கு இந்த ஹதீஜாவினுடைய கணவரினுடைய பாசம்தான் மிகவும் நேசத்திற்குரியதாக இருக்கிறது. அந்தல் அபு வல் அம், நீங்கள் எல்லாம் என்னுடைய தகப்பனும் என்னுடைய சிறிய தகப்பனுமாக இருக்கலாம். மா அன பில்லதி யுஃபாரிகுஹு அபதா, ஒரு காலும் இந்த ஹதீஜாவினுடைய கணவனை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்பதாக அந்த ஜெயிது பதில் கொடுத்து விடுகிறார். தகப்பன் கோபப்படுகிறார். வைலக்கையா ஜெயித், உனக்கு நாசம் உண்டாகட்டும். தகப்பன் நாங்கள், தாய் அழைக்குகிறோம். ஆம், நீங்கள் எனது தகப்பன் தான், நீங்கள் எனது தாய் தான் என்றாலும் நான் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஜாவினுடைய கணவரை அதிகமாக நான் நேசிக்கிறேன். இவருக்கு கீழே அடிமையாக வாழுவதைத்தான் நான் விரும்புகிறேன். என்னை நீங்கள் நிர்பந்தப்படுத்தாதீர்கள் என்பதாக உடனடியாக தனது தாய்க்கும் தகப்பனுக்கும் தனது உறவுகளுக்கும் பதில் கொடுத்துவிட்டு ஜெயித் வீட்டுக்குள் நுழைந்து விடுகிறார். தாயும் தகப்பனும் கண்ணீரோடி திரும்பிச் செல்கிறார்கள். அந்த ஹதீஜாவினுடைய கணவர்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனடியாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜெயிதினுடைய கரத்தை பிடித்து மக்காவிற்கு சென்றார்கள். இவர் இதற்கு பிறகு அடிமை இல்லை, எனது ஆண்மகன், எனது மகன் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறைசாற்றினார்கள் என்று சொன்னால் உண்மைதான். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகில உலகத்தினுடைய ரஹ்மத்திற்கு கீழாக வாழுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால்தான் அந்த ஜெயிதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரதியல்லாஹு அன்ஹு எனது பொருத்தத்திற்குரியவர் என்பதாக அல்லாஹ் தேர்வு செய்தார். தனது தாயை விடவும் தகப்பனை விடவும் எனக்கு எனது இறை தூதர் முஹம்மது நபிதான் எனக்கு தேவை என்பதாக அந்த ஜெயித் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தேர்வு செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மையும் எமது நபியை நேசிக்கக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் மாற்றி கொடுக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.